தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்களுக்கும் இலங்கையின் வடபகுதி கடற்றொழிலாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று குறித்து த ஹிந்துவில் கட்டுரை ஒன்று வெளியாகியிருக்கிறது. கனவாகி போன கச்சத்தீவு என்ற நூலை வெளியிட்ட இந்திய எழுத்தாளரும் அரசியல் ஆய்வாளருமான ராதாகிருஷ்ணனின் கருத்துப்படி தற்போது தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்களுக்கும் இலங்கையின் கடற்றொழிலாளர்களுக்கும் இடையிலான சந்திப்புக்கு நேரம் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மத்திய அரசு பதவியேற்கும் வரை இந்த இரண்டு தரப்பினரும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க முடியும் என்று தமிழ்நாட்டின் கடற்றொழில் சமூகத்தை கோடிட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் இதற்கான விருப்பத்தை இலங்கையின் வடபகுதி கடற்றொழிலாளர்களும் கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டுக்கு 400 கோடி ரூபாய் லாபம் வரும்போது லக்னோ அணியின் தலைவர் KL ராகுலிடம் கோபத்தை வெளிப்படுத்தியது ஏன் என்று லக்னோ அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவை இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷெவாக் விமர்சித்திருக்கிறார். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் லக்னோ அணி 10 விக்கெட்டுகளால் தோல்வியடைந்தது. இதன் காரணமாக அது புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்துக்கு சரிந்தது. இந்த போட்டியை அடுத்து அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா அணியின் தலைவர் KL ராகுலை கடுமையாக விமர்சித்தமை காணொலியாக வெளியாகியிருந்தது. எனினும் அவருக்கு KL ராகுல் நிதானமாக பதிலளித்தமை அனைவரும் பாராட்டும் வகையில் அமைந்திருந்தது. இந்த நிலையில் சஞ்சீவ் கோயங்காவின் செயலை பல வீரர்களும் கண்டித்துள்ளார்கள். கோவை சிறையில் வைத்து நான் கொல்லப்படுவேன் என்று தமிழகத்தின் முன்னணி யூடியூபரான சவுக்கு சங்கர் தெரிவித்திருக்கிறார். காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை இழிவாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அவர் மருத்துவ பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இதன் போதே செய்தியாளர்களிடம் நான் கோவை சிறையில் வைத்து கொல்லப்படுவேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக அவரை கோவை சிறையில் தடுத்து வைத்த காவலர்கள் சித்திரவதை செய்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் நீக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மதுவரி கொள்கை தொடர்பான யோசனையின் போது மோசடிகள் இடம்பெற்றதாக கூறப்பட்டு அமலாக்கல் துறையால் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனினும் அவருக்கு இடைக்கால பிணையை உயர்நீதிமன்றம் அண்மையில் வழங்கியது. இதனையடுத்து அவர் பிரசாரங்களையும் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் அவரை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எனினும் அந்த மனுவை இன்று உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது.
நாளாந்தம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.